விபச்சாரம் பண்றவங்கள பிராக்டிக்கலா திங்க் பண்ண முடியாது அவங்கள அக்செப்ட் பண்றதுக்கு.
இல்ல மரத்துக்கு புடவ கட்டினாலும் பொம்பளைன்னு நெனச்சுட்டு போறவங்க எவ்ளோ பேர் இருக்காங்க. அந்த மத்தியிலே எங்களையும் அப்படிதான் பார்க்குறாங்க. யூஸ் பண்றாங்க. டிஷ்யூ பேப்பர் மாரி யூஸ் பண்ணிட்டு கசக்கி தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க. செக்ஸ் ஒர்க் வந்து நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, விரும்பி யாரும் போறது கிடையாது.
கரெக்ட்.
எந்த இன்கமும் கிடையாது. வேற வழி இல்ல. இதுல தள்ளப்படுறாங்க. அவ்வளோதான். ரோட்ல சும்மா போறவங்கள யாரையும் நம்ம கூப்ட்டு, "நீங்க வாங்க" அப்படின்னு சொல்லி கேட்கல.
ம். ம்.
நாங்க நிக்கிறோம். வராங்க, கேட்கறாங்க. நம்ம போறோம். இப்ப நாங்க சிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிரிப்புல நெறைய பேர் கேட்கறாங்க. "நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க? நல்லா தானே இருக்கீங்க?" அப்படின்னு கேட்கறாங்க. அந்த சிரிப்புக்குள்ள எவ்வளோ வலிகள் இருக்கு, பெயின்ஃபுல் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது கிடையாது. ஒரு பொம்மை தான் நாங்க. அவங்களுக்கு தேவை அந்த 2 Mins. ஆனா இதுவே வந்து எஜுகேட்டட் பீப்பிள்ஸ் வராங்க பாருங்க. அந்த ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறவன், அங்க பார்க்கிறவன், இங்க இவனுங்கலாம் பார்த்தீங்கன்னா, நாயோட கேவலமானவனுங்க. ஜஸ்ட் 2 மினிட்ஸ்க்காக அவங்க பண்ற அந்த ஆட்டிட்யூட் வந்து ரொம்ப பேட், ரொம்ப வொர்ஸ்ட். வருவாங்க, எவ்வளோன்னு கேட்பாங்க. ரேட் சொன்னோம்னா, அதுக்கு தகுந்த மாரி நம்மள்ட்ட பண்ணிட்டு போம்போது, போயிட்டு வரேன். உன்ன எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. நம்பர் குடு. நான் உன்ன லவ் பண்றேன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது சொல்லுவான், நான் தான் உன்ன லவ் பண்றேன்ல. நீ ஃப்ரீயா பண்ண மாட்டியா? அப்படின்னு கேட்பான்.
இவங்களுக்கு பிசிக்கல் செக்ஸ் அந்த ஒரு நீடு தேவைப்படுது.
ஒரு பெண்ணுகிட்ட இருக்கிற அன்பு, காதலோட எங்ககிட்ட ஜாஸ்தியா இருக்கும்.
ஆமா.
சோ, அது யாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது. ஜஸ்ட் அவங்கட்ட போனா அந்த 2 மினிட்ஸ் சந்தோஷமா இருந்தோமா? ஏன் நீங்கலாம் சம்பாரிச்சா என்ன? உங்களுக்கு நல்லா தானே இருக்கீங்க. கை, கால் நல்லா தானே இருக்கு. சரி சொல்றேன் நீ தான் வேலை கொடேன் அப்படின்னு கூட நாங்க கேட்டுருக்கோம். கண்டிப்பா தரமாட்டாங்க. வேலைக்கு யாரும் போனாலும் அங்க அவங்கள வேலை பார்க்க விடுவாங்களா? கண்டிப்பா விட மாட்டாங்க.
டாய்ஸ் மாதிரி ஒரு விஷயம் எதிர்பார்க்கறாங்களா? இல்ல நார்மலாவே உங்ககிட்ட பேச பழகுறாங்களா? அப்படியும் மீறி உங்ககிட்ட லவ் அட்டாச்ட் ஆன யாராவது இருக்காங்களா?
நான் ஒரு பையன 8 இயர்ஸ் லவ் பண்ணேன். அவ்ளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டேன். எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன் அவனுக்கு. சின்ன ஒரு கர்ச்சீஃப் வாங்குனா கூட, ஒரு பிரஷ் வாங்குனா கூட நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா 3 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, மேரேஜ் ஆயிடுச்சு அவனுக்கு. நம்ம ட்ரூவா தான் இருக்கோம். அவங்க ட்ரூவா இல்லையே.
ஹாய் ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட கெஸ்டா வந்திருக்கோங்க தீபிகா அக்கா. அவங்க கிட்ட நம்ம பேசலாம். ஹாய்க்கா,
ஹாய், வணக்கம். சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ நிறைய நிறைய விஷயம், நிறைய இன்டர்வியூ நீங்க உங்களது நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இப்போ ரீசெண்ட் டைம் கூட நீங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இந்த உங்களுடைய சமுதாயத்துல நடக்க வேண்டிய நடக்கிற விஷயங்கள், உங்களுக்கு நடந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க.
ஆமா. ம்.
சில விஷயங்கள் அந்த கேட்காத சொல்லாத ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், விபச்சாரம் பண்றவங்கள லீகலா அக்செப்ட் பண்ண முடியாது, ப்ராக்டிக்கலா திங்க் பண்ண முடியாது அவங்கள அக்செப்ட் பண்றதுக்கு. இந்த செக்ஸ் உணர்வை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்கு ஒரு இடத்துல இருக்கு, நம்ம அங்க போகலாம். ஒரு நீடு, ஃபைனான்சியல் கஷ்டத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு திருநங்கையா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துக்கு உள்ள வராங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு ஃபைனான்சியலா ஒரு நீடு தேவைப்படுது. இவங்களுக்கு பிசிக்கல் செக்ஸ் அந்த ஒரு நீடு தேவைப்படுது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னா அதை ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றது எவ்வளவு மேலுன்றதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதை கம்பேர் பண்ணா இவங்கள நம்ம மதிக்கலாம்.
ம்.
ஒருத்தவங்களை ஏமாத்தல, யாரையும் கஷ்டப்படுத்தல, போயிட்டு லவ் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணி அவங்க கிட்ட வந்து புடுங்கல. எனக்கு இது நீடு, எனக்கு பணம் தேவைப்படுது, உனக்கு உடம்பு சுகம் தேவைப்படுது, இதை நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைன்றது ஹானஸ்டா போற அந்த அவங்களையாவது நம்ம நம்பிடலாம்.
கண்டிப்பா. ரோட்ல சும்மா போறவங்கள யாரையும் நம்ம கூப்ட்டு, "நீங்க வாங்க" அப்படின்னு சொல்லி கேட்கல.
ம் ம்
நாங்க நிக்கிறோம், வராங்க, கேட்கறாங்க, நம்ம போறோம்.
ம்
யாரையும் நம்ம கம்பல் பண்ணல.
ம் இது ஓகே தானே?
ஆமா.
என் மைண்டுக்கு இது ஓகேவா படுது. நான் இவங்கள வந்து நான் இது வரைக்கும் நான் திருநங்கைய வந்து திருநங்கையா பார்த்தது கிடையாது.
ம்.
மனசார சொல்றேன். எனக்கும் என்னோட சிஸ்டர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும், ஜெனிஃபர் ஹேர் ட்ரெஸ்ஸரா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரியும். ம். யாஹ்! தெரியும், தெரியும்.
அன்பேவா சன் டிவில பண்ணவங்க, நிறைய பிரைடல் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கட்ரினா அவங்க கூட எனக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க.
கண்டிப்பா. ஆ.
ஸோ இவங்களாம் எனக்கு என்னோட கூடவே நல்லது கெட்டது எல்லாமே டிராவல் பண்றவங்க. ஜெனிஃபர் அக்கா என் குடும்பத்திலே ஒருத்தவங்கள ஆயிட்டாங்க.
ஓ!
மத்தவங்க கண்ணோட்டம் எப்படியோ, transgender பத்தி எப்படியோ, பட் எனக்கு தோணுது அவங்க பெண்ணு தான். ஆண் பெண்ணா மாறினது அப்பாற்பட்ட விஷயம். பட் அவங்க பெண்ணா மாறிட்டாங்க. பாஸ்ட் எதுக்கு நீங்க வந்து கேர் பண்றீங்க? அவங்க ஆணா இருந்தது நீங்க எதுக்கு மைண்ட்ல வச்சுக்கிறீங்க? பெண்ணாக்காக அந்த ஆப்ரேஷன் பண்றதுக்கு பெயின்லாம் நான் கேட்டிருக்கேன். நீங்களும் ஷேர் பண்ணிருக்கீங்க லாஸ்ட் டைம், எங்க அக்காவும் ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த ஆப்ரேஷனோட வலியும் வேதனையும் என்னன்றது எங்களுக்கு புரியுது. சின்னதா ஒரு கீறல் பட்டாலும் அந்த வலி தாங்க முடியாது எங்களால.
சின்னதா கீறல் எது கையில படுற புண்ணு வந்து டக்குன்னு ஆறிடும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுஜென்மம்.
ம்
இப்ப நான் பொறக்கும்போது எனக்கு ஒரு ஜென்மம். நான் திரும்பி ஆப்ரேஷன் பண்ணிக்கும்போது இன்னொரு ஜென்மம்.
ம்
எனக்கு கடவுள் 2 டைம்ஸ் எனக்கு அந்த பர்த் குடுத்துருக்காரு.
ம்
எல்லாருக்குமே அத குடுத்துருக்காங்க. எல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கும் அத குடுத்துருக்காங்க.
எஸ்.
ஸோ அதுலேருந்து திரும்பி வெளில வரணுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய காரியம். நெறைய பேர் இறந்தவங்களும் இருக்காங்க, பொழச்சவங்களும் இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஸோ காட் is grace தான் அது.
எஸ். எழுந்துக்க முடியாது, திரும்பி படுக்க முடியாது.
ஆமா. படுக்க முடியாது.
கடவுள் படிச்ச அந்த உறுப்பே எடுத்துட்டு வருதுன்னா, இயற்கையா ஒரு விஷயம் கொடுத்தது செயற்கையா மாத்தும் போது எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் இருக்கணும்ன்றது எனக்கும் தெரியும்.
எடுத்
எனக்கும் எல்லா பெண்களுக்கும் அது உணரணும்.
நெறைய பேருக்கு வந்துங்க மேம், அது எப்படின்னா, இவங்க திருநங்கை அப்படின்னா ஒரு சாதாரணமாவே நெனச்சுக்கிறாங்க. நெறைய பேருக்கு வந்து இவங்க அதுலேருந்து வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள எவ்வளோ வலிகள் இருக்கும். இப்ப நாங்க சிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிரிப்புல நெறைய பேர் கேட்கறாங்க, "நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க? நல்லா தானே இருக்கீங்க?" அப்படின்னு கேட்கறாங்க. அந்த சிரிப்புக்குள்ள எவ்வளோ வலிகள் இருக்கு, பெயின்ஃபுல் இருக்குன்னு யாருக்குமே தெரியறது கிடையாது.
எஸ்.
சும்மா நம்மள பார்க்குறாங்க. ஓ!
நல்லா போறாங்க. நெறைய நகை போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன காசு பணத்துக்கு என்ன குறைச்ச? எங்கள மாரி transgenders ரொம்ப கஷ்டப்படுற டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் இருக்காங்க.
உங்ககிட்ட வராங்க இல்லையா? வந்து உங்ககிட்ட டாய்ஸ் மாதிரி ஒரு விஷயம் எதிர்பார்க்கறாங்களா? இல்ல நார்மலாவே உங்ககிட்ட பேச பழகுறாங்களா? அப்படியும் மீறி உங்ககிட்ட லவ் அட்டாச்ட் ஆன யாராவது இருக்காங்களா?
அதாவது மேம் பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட வந்துட்டு மோஸ்ட்லி வர்றவங்க வந்து ஒரு பொம்மை தான் நாங்க. அவங்களுக்கு தேவை அந்த 2 Mins அவ்வளோதான். இப்போ ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, மரத்துக்கு புடவ கட்டினாலும் பொம்பளைன்னு நெனச்சுட்டு போறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம்.
அந்த மத்தியிலே எங்களையும் அப்படிதான் பார்க்குறாங்க. லவ்ன்றது உண்மையான லவ். ஒரு ஒரு பொண்ண ஒரு பையன் லவ் பண்றதுன்னு ஒரு ட்ரூ. இப்போ யாருமே பொண்ணுங்கள்ட்ட கூட அப்படி யாரும் உண்மையா லவ் பண்றது கிடையாது.
எஸ். எஸ்.
யூஸ் பண்றாங்க, டிஷ்யூ பேப்பர் மாரி யூஸ் பண்ணிட்டு கசக்கி தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க.
எஸ்.
ஆனா அந்த அளவுக்கு எங்கள்ட்ட இருப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஒண்ணு இருக்கிறதா இருந்தா எங்களோட காசுக்காக இருக்கணும். எவ்வளோ transgenders அழகா இருக்காங்க. அவங்களுக்காக வேண்டி இருக்கணும். இது மாரி 2 டைப்பா தான் யூஸ் பண்றாங்க. 100ல ஒருத்தவங்க ட்ரூவா லவ் பண்றவங்க இருக்காங்க. கூட இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
பேரண்ட்ஸ எதிர்த்துக்கிட்டு நான் இதான் என் ஒய்ஃப், இவங்க கூட தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இது மாரி ஏன் நமக்கு கிடைக்கல அப்படின்னு ஏக்கமா இருக்கும். பட் என்ன பண்றது? இது மாரி கிடைக்க மாட்டேங்கிறாங்களே.
ம்.
எல்லாருமே வருவாங்க, எவ்வளோன்னு கேட்பாங்க. ரேட் சொன்னோம்னா, அதுக்கு தகுந்த மாரி நம்மள்ட்ட பண்ணிட்டு போம்போது, போயிட்டு வரேன். உன்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்பர் குடு. நான் உன்ன லவ் பண்றேன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது சொல்லுவான், நான் தான் உன்ன லவ் பண்றேன்ல. நீ ஃப்ரீயா பண்ண மாட்டியா? அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அந்த மாரி தான் நம்மள பார்க்குறாங்களே தவிர, இவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங், இவங்களும் ஒரு மனுஷங்க தானே! இவங்களுக்கும் நம்மள மாரி பெயின்ஃபுல் இருக்கும், வலிகள் இருக்கும். இவங்களுக்கும் நெறைய உணர்வுகள் இருக்கும். அந்த உணர்வுகள நம்ம அப்சர்வ் பண்ணிக்கணும். அவங்க கூட நம்மளோட லைஃப்ப ஷேர் பண்ணிக்கலாம். அவங்க நம்மள எப்படி பார்த்துக்குவாங்க. ஒரு பெண்ணுகிட்ட இருக்கிற அன்பு, காதலோட எங்ககிட்ட ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அது யாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது.
ஆமா.
ஜஸ்ட் அவங்கள்ட்ட போனா அந்த 2 Mins சந்தோஷமா இருந்தோமா, வந்துட்டோமா, முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். அவ்வளோதான் நெனைக்கிறாங்க.
பெண்களை விட அதிகமான லவ், கேரிங்கு, செக்ஸ் எல்லாத்துலயும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும்.
லவ் குடுக்குற ஆள் நாங்க தான்.
ஆனா அத வந்து சரியா வந்து யூஸ் பண்றது இல்ல சில ஆண்கள்.
ஆமா. கண்டிப்பா.
பெண்கள்கிட்டே வந்து யூஸ் பண்றது கிடையாது. நீங்க சொன்ன அந்த டிஷ்யூ பேப்பர் தான்.
நாங்க ஆமா, டிஷ்யூ பேப்பர் தான்.
இப்படி இப்படி வராங்க, கல்யாணம் பண்றாங்க, குழந்தைய குடுத்துடுறாங்க, வேற ஒருத்திக்கிட்ட போயிடுறாங்க, டிவோர்ஸ் சாதாரணமா பண்ணி போயிடுறாங்க. இப்போ லிவ்ன்ற ஒரு விஷயத்துல வராங்க, புடிச்சா இருக்கிறாங்க, புடிக்கலன்னா போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பெண்களுக்கே நடக்குது.
நான் ஒரு பையன 8 இயர்ஸ் லவ் பண்ணேன். அந்த பையன் ஒர்க் பண்ணான். நல்லா பார்த்துக்கிட்டான். அவ்ளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டேன். எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன் அவனுக்கு. ட்ரெஸ்ஸுலேருந்து சரி, அவன் போட்டிருக்க ஜுவல்ஸ்லேருந்து, அவன் வீட்டுக்கு காசு குடுக்குறதுலேருந்து எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு சின்ன ஒரு கர்ச்சீஃப் வாங்குனா கூட, ஒரு பிரஷ் வாங்குனா கூட நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா, அவன் பண்ணிட்டு போன வேலை பார்த்தீங்கன்னா, நான் ஊருக்கு போறேன்.
ம்.
எங்க அம்மாக்கு உடம்பு முடியல. நான் போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொன்னவன் தான். 3 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, மேரேஜ் ஆயிடுச்சு அவனுக்கு.
ம்.
என்ன பண்ண முடியும்? நம்ம ட்ரூவா தான் இருக்கோம். அவங்க ட்ரூவா இல்லையே!
ஃபினான்ஷியலா யூஸ் பண்ணியிருக்காரு உங்கள. அவ்வளோதான். இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது.
அதாவது நாங்க வந்து அந்த அன்பு கிடைக்கும்னு தான் நாங்க எல்லாமே பண்றோம். ஆனா அந்த அன்பு வந்து அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. நம்மள தவறுதலா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுவே அவன் லாங் ஸ்டே என் கூட இருக்கிற மாரி இதுன்னு வச்சுக்கோங்க. இதோட தாண்டின அன்பு நாங்க குடுத்துட்டு இருப்போம்.
கரெக்ட்டு.
ஒரு ஒரு சாதாரண ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம கூட பழகுற ஃப்ரெண்டா கூட இருக்கட்டும். அவங்க கூட என்ன நினைப்பாங்க? காசு "ஏய் மச்சான் உன் பாக்கெட்ல காசு இருக்கு இன்னைக்கு. ஜாலியா செலவு பண்ணலாம்டா." அந்த காசு பாக்கெட்லேருந்து தீர்ற வரைக்கும் இருப்பாங்க.
ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் மச்சான் போயிட்டு வரேன்டா, பைடா அப்படின்ட்டு போயிடுவானுங்க.
ம்.
அதே மாரி டெக்னிக் ஒரு transgender ஒரு பையன் லவ்ன்ற பேர்ல பண்ணிட்டு இருக்கான்.
இப்போ நீங்க 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஆல்ரெடி ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிட்டீங்க.
கண்டிப்பா.
ஹெல்த் வைஸ்ல. ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் ஆனா கூட ரொம்ப பெரிய ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
பட் இந்த மாதிரி வரவங்க உங்க சேஃப் அண்ட் செக்யூர் பார்ப்பாங்களா? இல்ல அவங்களுடைய காமத்த தான் அவங்க தீர்த்துட்டு போவாங்களா?
ஆஹா! அப்படிலாம் நெறைய அதாவது பார்த்தீங்கன்னா, எஜுகேட்டட் பீப்பிளோட நான் எஜுகேட்டட் பீப்பிள்ஸ் இருக்காங்க பாருங்க. அவங்க கூட பரவால்லன்னு சொல்லுவேன்.
ம்.
அவங்க கூட பரவால்ல. இந்த மாரி விஷயங்களுக்கு எனக்கு இது பண்ணா போதும். இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுவே வந்து எஜுகேட்டட் பீப்பிள்ஸ் வராங்க பாருங்க. அந்த ஐடி கம்பெனில வேல பார்க்கிறவன், அங்க பார்க்கிறவன், இங்க இவங்கலாம் பார்த்தீங்கன்னா, நாயோட கேவலமானவனுங்க.
ம்.
நாயோட கேவலமானவனுங்க. ரொம்ப கேவலமா நடந்துக்குவாங்க. இப்படி பண்றியா? அப்படி பண்றியா? வித்தவுட் பண்ண முடியுமா உங்களால? அப்படிலாம் ரொம்ப
சோ வித்தவுட்டா இன்ஃபெக்ஷன் ஆகும். இதனால அவங்களுக்கும் பாதிப்பு வரும், உங்களுக்கும் வரும்ன்றத யோசிக்க மாட்டாங்க.
இல்ல. ஆமா. நான் ஒரு கிளையன்ட் கிட்ட நான் சொல்றேன். எனக்கு ஹெச்ஐவி இருக்கு.
ம்.
நான் பண்றேன். உனக்கு ஓகேவா?
ம்.
அப்படின்னு நான் கேட்கிறேன். அதுக்கு அவன் சொல்றான், பரவால்ல it's okay no problem.
ம். ம்.
You will do அப்படின்றான் என்ட்ட.
<laughs>
நான் என்ன பண்ண முடியும்?
அவங்களுக்கு புரியுது. இது பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி புரியுது அவங்களுக்கு.
அப்படின்னு. பொய் சொல்றாங்கன்றது 2ஆம் பட்சமா கூட இருக்கட்டும் மேம்.
தப்பிக்க பாக்குறாங்க அப்படின்ட்டு.
நம்ம இப்போ வந்து சொல்றோம்னா, என்னோட சேஃப்டி ஃபர்ஸ்ட் முக்கியம்.
ஆமா.
நீ குடுக்குற 500 ருப்பீஸ்ல எனக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகி, நான் காலத்துக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கணும்.
ஆமா. கண்டிப்பா.
சப்போஸ் என்கிட்டேருந்து உனக்கு வந்தா உன்னோட ஃபேமிலி முழுக்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. என்னோட லைஃப் இதோட முடிஞ்சு போச்சு. எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
இதான் என் லைஃப். எனக்கு இதுக்கப்புறம் ஃபேமிலி கிடையாது. எனக்குன்னு ஒரு ஃபியூச்சர் கிடையாது. என்னோட ஜெனரேஷன் திரும்பி வரப்போறது கிடையாது.
ம்.
நீ ஒரு மெயிலா இருக்க. உனக்கு வந்து உனக்கு அப்புறம் வர ஜெனரேஷன் நெறைய இருக்காங்க. சோ அத பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஜஸ்ட் 2 மினிட்ஸ்க்காக அவங்க பண்ற அந்த ஆட்டிட்யூட் வந்து ரொம்ப பேட், ரொம்ப வொர்ஸ்ட்.
இந்த பீப்பிள்ஸ்ல வந்து இந்த ஜென்ஸ் சர்க்கிள்ல வந்தவங்க யாரும் ஒருத்தர் கூடவா லவ் அஃபெக்ஷன் ட்ரூவா இருந்தது இல்லையா உங்க லைஃப்ல?
இல்ல மேம். நிஜமாவே இல்ல.
இல்ல.
ம்ஹ்ம். நெறைய பேர் லவ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
வேளச்சேரியில ஒரு பையன். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் transgender ஆகி எனக்கு ஃபர்ஸ்ட் லவ் அதான்.
ம்.
டெய்லி கார் எடுத்துட்டு வந்துருவாரு.
ம்.
எல்லாரையும் இப்பயாவது கொஞ்சம் பார்க்குற மாரி இருக்கேன். அப்ப சுத்தமாவே நல்லா இருக்க மாட்டேன். வந்துருவாரு. வந்துட்டு கார்ல ஏத்திக்குவாரு. ஒரு எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே கார்ல ஏறிடுவோம். ஏறிட்டு கூட்டிட்டு போவாரு. ட்ரிங்க் வாங்கி தர சொல்லுவாரு. குடிப்பாரு. குடிச்சிட்டு சுத்துவாரு. திரும்பி டெய்லி இதே மாரி வந்துட்டு இருந்தாரு. என்ன லவ் பண்றேன்னு சொன்னாரு. சுத்தினாரு. ஆனா பார்த்தீங்கன்னா, என்கிட்ட சொன்ன மாரி என் சர்க்கிள்ல உள்ளவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லியிருக்காரு அவரு.
அடடா! Same dialogue, same feelings.
Same dialogue. ஆமா. இந்த கார் கூட உன் பேர்ல தான் நான் எழுதி வச்சிருக்கேன்.
ம். <laughs> ஸ்டிக்கரா கிழிச்சு கிழிச்சு போடுவாரோ?
அப்படிலாம் சொல்லியிருக்காரு. நான் ஆமா. நான் நெறைய தடவ எனக்கு அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏமாறன்றது எனக்கு நிஜமாவே அப்ப தெரியல.
ம்.
அந்த காதல்ன்ற மோகம்.
ஆமா.
அந்த வண்டு வந்து அந்த தேன குடிக்கிற வரைக்கும் அப்படியே அந்த மயக்கத்துல இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாரி மயக்கத்துல இருந்திருக்கேன் நானு.
ம்.
சொல்லுவாங்க, "ஏய் உன் புருஷன் வந்துட்டான்டி கார் எடுத்துட்டு, உன் கார் தானே அது? நீ தானே வாங்கி குடுத்த" அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
கார் வாங்கி குடுக்குறதுக்குலாம் வசதி கிடையாது. என்ன இப்படி சொல்றீங்க? அப்படிலாம் சொல்லுவோம் நாங்க. ஒரு சமயம் எனக்கே அவன் பண்ணதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு சண்டைலாம் போட்டு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரு போயிட்டாரு. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அந்த கதை.
ஆனா கிட்டத்தட்ட ஒரு பெண்களுக்கும் டிரான்ஸ்ஜெண்டருக்கும் பெரிய டிஃபரண்ட்லாம் கிடையாது.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 8 இயர்ஸ் என் கூட இருந்தாருன்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு ப்ளே பாய் மாதிரி.
ஆ.
என்கிட்டயே இருந்து வாங்கிட்டு போயிட்டு, கேர்ல்ஸ்க்கு செலவு பண்ணிக்கிட்டு, கேர்ல்ஸ் கூட ஜாலியா சுத்திக்கிட்டு, கேர்ல்ஸ் கூட நல்லா உல்லாசமா இருந்துட்டு, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ! ம்.
தெரியவே இல்ல. எனக்கா ஒரு நாள் ஒரு டவுட் ஆச்சு. சரி இவரு என்னதான் பண்றாரு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ இவரு ஒரு பைக்ல போறாரு.
ம்.
கேப் போட்டுட்டு போறாரு. அவர் போட்டிருக்க கேப்பு, ஷூவு, செப்பலு, WATCH, ட்ரெஸ்ஸு எல்லாம் என்னோடது.
ம்.
நான் வாங்கி கொடுத்தது.
ஓ!
பார்த்தீங்கன்னா, அதே அவர் வேலை பார்க்குற கம்பெனில ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஹஸ்பண்டும் அதே இடத்துல வேலை பார்க்குறான். ஆனா அந்த பொண்ணு இவன் கூட சுத்துது.
ம். ஓகே.
நான் அந்த பொண்ண கேட்டேன். "உனக்கு அறிவு இருக்கா? நீ கல்யாணம் ஆன பொண்ணு. இவன் கல்யாணம் ஆகாதவன்.
ம்.
உன் புருஷனும் இங்கேயே தான் வேலை பார்க்குறான்.
ம்.
தெரிஞ்சா அசிங்கமாக இருக்காதா?
ம்.
இல்ல நான் குழந்தைன்னு பெத்துக்கிட்டா நான் இவன்ட்ட தான் பெத்துக்குவேன்."
ஓ!
அப்படியே சொல்றா ஓப்பனாவே.
அந்த அளவுக்கு பிளைண்டா நம்புறாங்க.
ஆமா.
அந்த அளவுக்கு லவ்.
லவ்.
இப்படியும் இருக்காங்க.
இருக்கு. நெறைய பேர் இருக்காங்க.
நீங்க மட்டும் ஏமாறல. அந்த பொண்ணும் தான் ஒரு கட்டத்துல ஏமாறிட்டு இருக்கா.
அதாவது இல்ல மேம்.
உங்களுக்கு அகைன்ஸ்டா இருந்தாலும் அந்த பொண்ணும் தான் ஏமாறிட்டு இருக்கா.
Transgenders மோஸ்ட்லி வந்து மேம் நெறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. நெறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நெறைய பேருக்கு வந்து அந்த அன்பு கிடைக்கல. இப்ப நாங்கலாம் பேரண்ட்ட விட்டு வெளில வந்துட்டோம். வெளில வந்துட்டோம்னா எங்களுக்குன்னு ஒரு ஒரு லைஃப் வேணும். நாங்களும் வந்து இப்ப எங்கள நாங்க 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 வந்து ஒரு சிலை உருவாக்கணும்னா சுத்தி உளி இருந்து அத செதுக்கி கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிலைய வந்து அழகுபடுத்துவாங்க. அந்த மாதிரி தான் எங்கள நாங்க அழகுபடுத்திக்கிறோம்.
ம்.
நாங்க முடி வளர்க்கறது ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிக்கிறது முடி வளர்க்கணும். அடுத்து நாங்க கலர் ஆகணும்.
ம்.
அப்புறம் நாங்க இப்படி இருக்கணும். ஒரு ஒரு முழு பெண்ணாவே மாறுறதுக்கு நாங்க அவ்ளோ கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டத்தையும் தாண்டி ஒரு பையன வந்து நாங்க லவ் பண்ணி எங்களோட வலிகள் எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு, அந்த பையனுக்கு நாங்க உண்மையா இருக்கோன்னும்போது, யாருமே எங்ககிட்ட உண்மையா இருக்கிறதே கிடையாது. அவங்க உண்மையா இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம். இவங்க கிட்ட இருந்தா பணம் கிடைக்கும்.
ம். ம்.
பணம் வாங்கிக்கிட்டு நம்ம நல்லா இருக்கலாம்.
ம்.
அப்படின்னு தான் இருக்காங்க.
இதுல ஆக்சுவலா உங்களுக்கு என்ன வருமானம் மேக்ஸிமம் வருது?
மேக்ஸிமம் நாங்க செக்ஸ் ஒர்க் பண்றது தான் மேம். மத்தபடி வேற எந்த வருமானமும் கிடையாது மேம். செக்ஸ் ஒர்க்கு மட்டும் தான் வருமானம் கிடைக்குது. ஏன்னா முதலீடு இல்லாத வருமானம் ஒண்ணு.
எஸ்.
2வது பார்த்தீங்கன்னா, நாங்க அங்க ஏதாவது ஒரு ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நாங்க ட்ரை பண்ணா, அங்க வேலை தருவாங்களா? கண்டிப்பா தரமாட்டாங்க. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, "வேலைக்கு போனா என்ன?" அப்படின்னு கேட்பாங்க. வேலைக்கு யாரும் போனாலும் அங்க அவங்கள வேலை பார்க்க விடுவாங்களா? கண்டிப்பா விடமாட்டாங்க.
ம்.
கண்டிப்பா விடமாட்டாங்க. அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க. வேலை பார்க்கவும் விட மாட்டாங்க. ஆனா நம்மள என்ன சொல்லுவாங்க, "வேலை பார்த்தா என்ன? ஏன் நீங்களா சம்பாரிச்சா என்ன? உங்களுக்கு நல்லா தானே இருக்கீங்க. கை கால் நல்லா தானே இருக்கு. சரி சொல்றேன் நீ தான் வேலை கொடேன்" அப்படின்னு கூட நாங்க கேட்டுருக்கோம்.
ம்.
அதுக்கான பதில் வராது.
ஓகே.
நான் சொந்தமா கேட்டரிங் வச்சிருந்தேன்.
ம்.
ஹோட்டல் வச்சிருந்தேன். ஷெல் பெட்ரோல் பங்க் தெரியும்ல உங்களுக்கு?
ம்.
அதுக்கு சாப்பாடு குடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு 3 பங்க் குடுத்துட்டு இருந்தேன். என்ன நான் வாழ வச்சாங்கன்னு தான் சொல்லுவேன். நான் இல்லன்னுலாம் சொல்ல மாட்டேன். சம்பாரிச்சுட்டு இருந்தேன். இந்த கொரோனா டைம் வந்துச்சு, எனக்கு நெறைய லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அத அப்படியே விட்டுட்டு திரும்பி மறுபடியும் அகைன் I come to the இந்த ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஸ்ட்ராங்கா யாராவது ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா இதுல இருந்து கம்ப்ளீட்டா வெளியே வரதுக்கான முயற்சி பண்ணுவீங்களா?
கண்டிப்பா மேம். நான் இப்போ இந்த செக்ஸ் ஒர்க்குன்னு வந்து ஒரு 4, 5 இயர்ஸ் தான் மேம் ஆகுது.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் ஆரம்ப ஸ்டேஜ்ல இந்த ஒர்க் தான் பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு ஒரு அளவுக்கு ஒரு அமௌண்ட் இருந்துச்சு.
ம்.
நான் கொஞ்சம் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிருந்தேன். சரி அதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கேட்டரிங் ஆரம்பிக்கலாம், ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டரிங்கும் மெயின்டெயின் பண்ணிட்டு ஒரு ஹோட்டலையும் வச்சு பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஓகே.
ஸோ ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுறவங்க வந்து இவங்கலாம் நைட்ல நிக்கிறவங்க தானே!
ம்.
திருநங்கைனாலே நைட்ல தானே நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
காதுபடவே சொல்லியிருக்காங்க. இவங்கள்ட்ட போய் நம்ம போய் சாப்பிடணுமா? அப்படின்னு கேட்பாங்க.
ம். சாப்பாடு சாப்பிடுறதுக்கு டேஸ்ட் தானே முக்கியம். யார் செஞ்சா என்ன?
இவங்கள்ட்ட ஏன் போகணும்? அப்புறம் நம்மள்ட்ட வர்றவங்க என்ன நம்ம மேல கீழயும் பார்ப்பாங்க. சைலண்ட் நம்பர் தெரியா. ஆனா இது நான் வேலை பார்க்குற இடம். என்னோட சொந்த கடை. நான் உழைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறேன். இங்க நீங்க வந்து கேட்கறது தப்புண்ணா அப்படின்னு சொன்னா, அவன் போய் பின்னாடி போய் நம்ம சொல்லுவான். இவன் ரொம்ப பேசுற அந்த கடைக்குலாம் யாரும் போகாதீங்கடா நல்லது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இந்த மாதிரி சில ஆமா.
நம்மள வாழவும் நம்மள டோட்டலா வாழவே விடவே மாட்டாங்க மேம் இந்த உலகத்துல. ஒரு ஒரு சின்ன உழைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு வந்து இடம் குடுத்தீங்கன்னா, எவ்ளோ transgenders வந்து உழைச்சு சாப்பிடணும்னு இருக்காங்க.
இதுல இருந்து நான் வெளியே வரணுன்றத உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய, திருநங்கைகள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? மினிமம் ஒரு 10ல இருந்து 20 பேராவது மேக்சிமம், ஹையஸ்டா இருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஆல்ரவுண்ட் இருக்கிற எல்லா திருநங்கைகளும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா கேரண்டா 100ல 200% உங்களுக்கு வருமானத்துக்கு ஒரு வழி பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
அது எங்கன்னா தமிழ்நாடு மகளிர் ஆணையம், அங்க குமரி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, சேர்மன்.
ஓகே.
அவங்க எங்ககிட்ட நான் அவங்கள பார்க்குற சூழ்நிலை ஒரு டைம் அமைஞ்சது. ஸோ அவங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க, நான் திருநங்கைகளுக்கு நிறைய பேர் நான் சப்போர்ட் பண்ணுறேன், உமன்ஸ்க்குலாம் நான் நிறைய பேசியிருக்கேன்.
ம், ம்.
ஸோ அவங்களுக்கு தெரியும், திருநங்கைகள் நிறைய பேர் வேலை வாய்ப்புக்காக கஷ்டப்படுறாங்க. அவங்க இன்கம்காக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
ம்.
அவங்களுக்கு கொண்டு என் முன்னாடி கொண்டு வாங்க, 100ல 200% அவங்க ஹெல்ப் பண்ணுற தயாராக இருக்காங்க. அவங்க மகளிருக்கு மட்டும் இல்லை, திருநங்கைகளுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் பட் யாரும் வந்து அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் வர்றீங்க, உங்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க, நாங்கள் வரோம் அப்படின்னா நான் கிளம்பி வரேன்.
ஓகே. கண்டிப்பா.
நான் வந்து நான் எவ்வளோ நேரம் ஆனால் கூட அம்மாவை பார்த்துட்டு பேசிட்டு போகலாம். போயிட்டு ஒரு ரொம்ப நிறைய பேர் இருந்தாங்க மனு கொடுத்துக்கிட்டு அப்படின்னா அன்னைக்கு அவங்கள பார்க்க முடியலனா கூட மனு எழுதி கொடுத்து வந்தா நெக்ஸ்ட் உங்களை வர வச்சு உட்கார வச்சு பேசுவாங்க. கண்டிப்பா அவங்களால திருநங்கை அனைத்து திருநங்கைக்கும் ஒரு நல்ல வழி பொறுக்கும்னு எனக்கு நல்லாவே புரியுது அவங்க பேசும்போது. ஸோ இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஹெல்ப் பண்ணோம்னா
கண்டிப்பா கம்யூனிகேட் பண்றேன் மேம். ஏன்னா எல்லார்ட்டயும் நான் பேசணும்.
ஓகே
சப்போஸ் நெறைய பேர் வராங்க அப்படின்னா, கண்டிப்பா நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்றேன்.
வர சொல்லுங்க. ஏன்னா இந்த தொழில் இதுல இருந்து விடுபட்டு வெளியே வந்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கும், ஏன்னா பிசிக்கலா ஹெல்த்து மைண்டு எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது உங்களுக்கு.
ம். இத இல்ல இந்த செக்ஸ் ஒர்க் வந்து நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, விரும்பி யாரும் போறது கிடையாது.
கரெக்ட்.
எந்த இன்கமும் கிடையாது. வேற வழி இல்ல. இதுல தள்ளப்படுறாங்க. அவ்வளோதான். நெறைய பேர் வந்து சுய தொழில் பண்ணணும். மத்தவங்க மாரி நம்மளும் இந்த இந்த சொசைட்டில வந்து ஒரு ஆளா இருக்கணும். நம்மளும் 4 பேர் மதிக்கணும். அவங்க அவங்க மதிக்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு தான் நெனைக்கிறாங்க. ஆனா வருமானம் இல்லாததுக்கு காரணத்தினா மட்டும் தான் இந்த செக்ஸ் ஒர்க் போறாங்களே தவிர, யாருமே விருப்பப்பட்டு போறது கிடையாது. அவங்க பிகினிங் ஸ்டேஜ் வரும்போது ஒரு ஆசை இருக்கும். நம்ம அப்படி இருக்கணும், அப்படி போணும், வரணும் அப்படின்னு. அந்த சர்ஜரி பண்ணிடுறாங்கல்ல, பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே அந்த ஆசை நெறைய பேருக்கு அந்த ஆசை விட்டு போயிடும்.
ஓகே.
இதுல வேற என்ன இருக்கு? அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. இப்ப நான்லாம் நிக்கிறேன்னா, என்னோட வருமானத்துக்கு ஒசரம் தான் போய் நிக்கிறேன். இல்லன்னா போய் நிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
ஏன் நிக்கிறேன் அப்படின்னு என்ன நானே நெறைய நாள் கேட்டுட்டு இருக்கேன். எதுக்காக நம்ம போறோம்? இப்ப எனக்கு ஃபினான்ஷியலி பார்த்தீங்கன்னா, எனக்கு நெறைய ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா, என்கிட்ட காசு வந்து ஒரு கடை வைக்கணும் அப்படின்னா, என்ட்ட காசு கிடையாது. கண்டிப்பா ரூ. 1 கூட கிடையாது.
எஸ்.
நான் இப்போ வந்து இதுலேருந்து வர வருமானமே இல்ல. முதலீடா என்னோட உடம்ப தான் போட்டேன். நான் அதில முதலீடா போட்டேன். அதுலேருந்து வர காச வச்சு தான் நான் வாடகை குடுக்குறேன், நான் சாப்பிடுறேன், என் பேரண்ட் பார்த்துக்கிறேன், எங்க ஃபேமிலி உள்ள மெம்பர்ஸ பார்த்துக்கிறேன். ஆனா அவங்கலாம் கேட்பாங்க, "உனக்கு ஏது இவ்வளோ காசு? ஏது எப்படின்னு?" நான் அவங்கள்ட்ட என்ன சொல்றதுன்னா, நான் டோல்கேட்ல நின்னு பிச்சை எடுப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். நம்ம இந்த ஒர்க்குக்கு போறோம்னு யார்ட்டயும் சொல்ல முடியாது. சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க, அனுப்பாதன்னு சொல்லுவாங்க. அனுப்பினா அதில உள்ள கஷ்டம், இவ்ளோ கஷ்டத்த வச்சுட்டு நீ எனக்கு எங்களுக்கு குடுக்குற? வேண்டாம் செத்து போயிடலாமே அப்படின்னு கூடலாம் சொல்லியிருக்காங்க. எங்க எங்க அம்மாவுக்கு இன்ன வரைக்குமே தெரியாது இந்த ஒர்க்குக்கு தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது.
ம்.
கிளம்பி வருவேன், டோல்கேட்ல போயிட்டு நிப்பேன். கலெக்ஷன் ஆகும். 5, 10 குடுப்பாங்க. அதெல்லாம் மொத்தமா எடுத்து ஒரு கடையில கொண்டு போய் சில்லறைய குடுத்துட்டு காச வாங்கிட்டு வருவேன். அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன்.
ம்.